Vijayalakshmi here.
அம்மா, நான் சத்யா பேசுறேன். பிரியா இன்னும் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரல. நான் ஸ்கூலுக்கு தேடி போனேன், அங்கேயும் காணோம்.
அக்கா.
வாமா, அவர் வரலையா?
இல்ல.
நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா. அவர் என்ன நல்லா வச்சிருக்காரு.
ம்,
விஜயா, ராணி வந்திருக்கிறதுக்காக மீன் குழம்பு வச்சிருக்கேன். ட்ரெஸ்ஸ மாத்திட்டு சாப்பிடவாமா?
எனக்கு வேண்டாமா.
விஜயா, ஏமா ஒரு மாதிரியா இருக்க?
குழந்தைய காணோம். ரிப்போர்ட் வந்தது, எங்க தேடியும் கிடைக்கல.
அதுக்காக நீ சாப்பிடாம இருந்தா குழந்தை கிடைச்சிருமா? யார் குழந்தையோ காணாம போனா அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்?
யார் குழந்தையா இருந்தா என்ன, போனா போதுன்னு விட்டுட முடியுமா? பெத்தவங்க மனசு என்ன பாடுபடும். பிளீஸ்மா, என்ன தொந்தரவுப்படுத்தாதீங்க.
அம்மா.
பிரியா, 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 எங்கம்மா போயிருந்த? உன்னை தேடி எங்கெல்லாம் அலைஞ்ச தெரியுமா? கொஞ்ச நேரம் துடிக்க வச்சுட்டு அம்மாவை. உண்மையை சொல்லிடுறேன். இத்தனை வருஷமா என் மனசுல புதஞ்சு கிடக்கிற ரகசியத்தை சொல்லிடுறேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி அசோக்குங்கிற சிபிஐ ஆபீசருக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு.
அவர் ரொம்ப நல்லவர். நானும் அவரும் கல்யாணம் செஞ்சுக்கிறதா முடிவு செஞ்சோம். அவர்கிட்ட நான் இழந்த அந்த சமயம் டெல்லியில இருந்து அவருக்கு உத்தரவு வந்தது. எங்கிட்ட கூட என்ன ஏதுன்னு சொல்லாம கூடிய சீக்கிரம் திரும்பி வரேன்னு சொல்லிட்டு போனாரு. அவரு காஷ்மீர் காமிச்சாங்களோ பஞ்சாப் காமிச்சாங்களோ அவரை பத்தி ஒரு தகவலும் தெரியல. அம்மா கிட்டயும் தங்கச்சி கிட்டயும் உத்தியோக விஷயமா பெங்களூர் போறேன்னு போய் சொல்லிட்டு அங்க போய் பிரியாவை பெத்துட்டு வந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து வேலை கரெக்ட் கொடுத்து வளர்த்த. என்னால நம்ம குடும்பம் மானம் போகக்கூடாது, நாலு பேர் நாலு விதமா பேசக்கூடாதுங்கிறதுக்காக நான் பெத்த குழந்தைய உங்க எல்லார்கிட்டையும் மறைச்சு என்ன மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க. பிரியா, நீ எப்படிமா இந்த வீட்டுக்கு வந்த?
மாமா தான் கூட்டிட்டு வந்தாங்க.
பிரியா உங்க குழந்தைன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு நாள் நான் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நீங்க ஒரு வீட்டுக்குள்ள போறதை பார்த்தேன்.
அம்மா, நீயும் என் கூடவே இருந்துருமா.
நான் போலீஸ்காரிமா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. கொஞ்ச நாள் பொறுத்துக்க, நான் கூடவே வந்திருக்கேன்.
சரிம்மா.
நீங்க போன பிறகு அந்த ஆயாவை மிரட்டி அவங்க கிட்ட இருந்து எல்லா உண்மைகளும் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களையும் உங்க குழந்தையும் ஒன்னா சேர்க்கணுங்கிறதுக்காகத்தான் குழந்தை காணாம போச்சு அந்த நாடகம் ஆடி இதை இங்க கொண்டு வந்தேன். ஊர் உலகம் பேசுறதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க மனசுக்குள்ள இருந்த பாரம் போயிடுச்சு இல்ல, அது போதும். வியாதி இல்லாத உடம்பும் வேதனை இல்லாத மனசும் தான் உண்மையான சொத்து. அதுதான் நிறைவான வாழ்க்கை. இனிமே உங்க குழந்தை உங்க கூடவே இருக்கட்டும்.
பாண்டியா, இனிமே நீ எங்க கூடவே இரு. உன்னை பார்க்க குண்டா கொழு கொழுன்னு ஒரு பொண்ணு அடிக்கடி வருமாமே, அது இங்கே வந்து உன்னை பார்க்கலாம். தனியா அங்க எங்க வேண்டாம்.
பாண்டியா வா. மாமா மாமா.
எஸ்.
வணக்கம்
வணக்கம்
மாமா. பாண்டியனை கையோட கூட்டு வர சொன்னேன்ல, கூட்டிட்டு வந்துட்டேன்.
கொஞ்சம் வெளியே நில்லு.
பாண்டியா, ஒன்னும் டென்ஷன் ஆகாத. மாமா எல்லா முக்கியமான விஷயத்தையும் என்கிட்ட கொஞ்சம் டீல் பண்ணுவாரு. அது மாதிரி எதனா முக்கியமான விஷயமா இருக்கும், நீ கொஞ்சம் வெளியேறு, போயிட்டு வந்து சொல்றேன்.
நில்லு நில்லு. நான் வெளியே போக சொன்னது உன்னை. Pandian, you come in.
Vinayaka, நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத. மாமா எல்லா முக்கியமான விஷயத்தையும் என்கிட்ட தான் டீல் பண்ணுவாரு. நான் உள்ள போயிட்டு நான் கேட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் வெளியேறு.
Rekha, Rekha darling, meet mister Pandian. இவரத்தான் நம்ம கிளப்புக்கு சீஃப் செக்யூரிட்டியா சேர்த்திருக்கிறேன்.
ஓ, Okay.
போய் காஃபி கொண்டா. Come on Pandian. Pandian, என்னாச்சு?
தட்டிடுச்சு, தடுக்கிடுச்சு.
ஓ, புது படியில போக போக சரியாயிடும். பாண்டியன், உன்கிட்ட ஒரு முக்கியமான பொறுப்பை ஒப்படைக்க போறேன். வேதாரண்யம் பக்கத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரன், என் பார்ட்னர் பரமேஸ்வரன் இருக்கிறார். அவர் பெரிய எக்ஸ்போர்ட்டர். அவர்கிட்ட ஒரு முக்கியமான பொருளை நீ கொண்டு போய் சேர்க்கணும்.
நான் கொண்டு போய் சேர்த்துறேன் சார்.
ரொம்ப விலை உயர்ந்தது, ரொம்ப ஜாக்கிரதை.
Ah,
Well, I know you will do it. Wish you all the best.
thank you sir. Ah, okay.
என்னப்பா ஆச்சு?
தடுமாறிட்டேன் சார்.
தடுமாறிட்டியா?
நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன் சார்.
முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிட்டு போங்க ப்ளீஸ்.
நான் மறுபடியும் வீட்டுக்கு போறேன் சார்.
குழந்தை ஆசையா கொடுக்குது, சாப்பிடு மேன்.
உங்களுக்காகவும் ஸ்பெஷலா பண்ணிருக்கேன் பாருங்க.
பார்த்தா தெரியுது,
என்னப்பா ஆச்சு?
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு சார்.
ஸ்ட்ராங்கா? என்ன மறுபடியும் தடுமாறிட்டியா?
மறுபடியும் தடுமாறிட்டேன்.
நீ சும்மாரியா? சரி, என்னப்பா கண்ட இடத்துல பூந்து போற?
நான் வரேன் sir.
All the best.
Okay sir.
என்ன நீயும் தடுமாறிட்டியா?
ஒண்ணு இல்லப்பா.
என்ன ஆளாளுக்கு தடுமாறுறீங்க?
டே மாணிக்கம், நான் தாண்டா பெரியசாமி பேசுறேன். ராஜேந்திரன் கிட்ட இருந்து பரமேஸ்வரனுக்கு சரக்கு வருதான். வழக்கமான ஆளுங்க இல்லாம யாரோ ஒருத்த புதுசா கொண்டு வரானா. அவனை வழியிலே தட்டி போட்டுட்டு சரக்க தள்ளிட்டு வந்துருங்க, ஜாக்கிரதை. டேய் சின்னசாமி, சரியான நேரத்துல தகவல் கொடுத்தடா. தம்பின்னா தம்பிதான்.
என்னாச்சு? ஜிப்சி ஊருக்குள்ள வந்தாச்சா? Very good. I am Philips, பரமேஸ்வரனுடைய வலது கை.
Oh, I am Pandian.
Well done.
Pandiya,
With love V.
இது என் காதலி குறிச்சது. யாருன்னு கேட்காத, சஸ்பென்ஸ். அவ எனக்கேத்த பொண்ணு.
Lucky.
Thank you.
Right right.
ஐயாவை பார்க்கலாமா?
அவரை பார்க்கத்தானே வந்திருக்கேன்.
வாங்க.
இந்த பரமேஸ்வரன் இப்படி ஒரு ஆம்பளைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சூப்பரப்பா, சூப்பர். நான் ராஜேந்திர கிட்ட சொன்னேன், விஷயம் வெளியே தெரிஞ்சு போச்சு, ஒரு 30 ஆள் போட்டு அனுப்புனேன். வேணா, பாண்டியன் ஒருத்தன் இருக்கான், அவன் அனுப்புறான், அவன் 30 ஆளுக்கு சமம்னா. அப்ப நான் நம்பல, இப்ப நம்புறேன். நம்ப வச்சுட்டப்பா.
எல்லாம் ஆண்டவனுடைய அருள்.
நல்லா இரு.
ஐயா, உங்க ஏரியாலே உங்களுக்கே விரோதிங்களா?
விரோதிங்க இல்லப்பா, துரோகிங்க. வெளியே இருக்கிற விரோதிகளை சமாளிச்சிடலாம், ஆனா உள்ள இருக்கிற துரோகிங்களை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அவனுங்க நான் தீட்டி வச்ச கத்தி வெளியே வச்சா எவனாவது எடுத்து நம்மள குத்திடுவான். அதனாலதான் உரைக்குள்ளே வச்சிட்டு இருக்கேன், உறுத்துது. பரவாயில்ல, நான் கைய வச்சேன்னு வச்சுக்கோ, அவனுங்க பெரிய ஆள் ஆடுவானுங்க. விரோதிங்களை பெரிய ஆளாக விடலாம், ஆனா துரோகிங்களை பெரிய ஆளாக விடக்கூடாது.
நீங்க பெரிய அரசியல்வாதி ஐயா. என் வேலை முடிஞ்சு போச்சு, நான் வர்றேன்.
எங்க இனிமே நீ இருக்க வேண்டிய இடம் அது இல்லப்பா, இது.
நான் ராஜேந்திர ஐயா கிட்ட வேலை செய்யறவன்.
உனக்கு எவ்வளவு பணம் வேணும் சொல்லு, நான் தரேன்.
நான் என்னைக்குமே பணத்துக்கு ஆசைப்பட்டவன் இல்லை.
பாண்டியா, என் காலை தொட்டவனை நான் மதிச்சதில்லை, என் நெஞ்ச தொட்டவனை நான் விட்டதில்லை. நான் உன்னை விட மாட்டேன், நீங்க தான் இருக்கணும்.
எதுக்கும் நான் என் முதலாளி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி ஒரு முயற்சி பண்றேன். நான் வர்றேன்.
நல்லா இரு. பிலிப்ஸ், இந்த பாண்டியன் சாதாரண ஆள் இல்ல. ஒரு நாள் எந்த உயரத்துக்கு போறான் பார்.
பிரியா, இதை கொண்டு போய் அம்மா கிட்ட காட்டு.
அம்மா
ஆ,
நல்லா இருக்கா பாரு.
என்னது இது? ம்.
இது உனக்கு ஏது?
மாமா தான் கொடுத்தாங்க.
பாண்டியா, இது உனக்கு எங்க கிடைச்சது?
என்னக்கா? இது வேதாரண்யத்துல கிடைச்சது.
வேதாரண்யத்தில் எப்படி கிடைச்சது?
வேதாரண்யத்துல பரமேஸ்வரன் ஆள் ஒருத்தங்கிட்ட கிடைச்சது. ஏன் இது உந்தா?
இல்ல, வந்து வந்து ஒண்ணும் இல்ல.
With love, Vijayalakshmi. பிரமாதம்.
எப்படி இருக்கு?
உன்ன மாதிரி பளபளப்பா இருக்கு.
என்னம்மா ஏன் திடீர்னு டிரான்ஸ்பர் கேக்குறீங்க? அதுவும் வேதாரண்யத்துக்கு. இப்ப அங்க இருக்கிற சூழ்நிலையில ரொம்ப தைரியசாலி பேர் எடுத்த ஆபீசர்களே அங்க போக தயங்குறாங்க. இப்ப அங்க இருக்கிற ஆபீசர் கூட டிரான்ஸ்பர் கேட்டிருக்காரு.
அது அவருடைய விருப்பம். அட்வென்ச்சர்ஸா அந்த மாதிரி இடத்துக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் இந்த உத்தியோகத்துக்கு வந்தது ஏதாவது சாதிக்கணுங்கிற எண்ணத்துலதான். வேதாரண்ய பகுதியில அதிகமா சமூக விரோதிகள் நடமாட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும் சார்.
ஆமாம்மா, அதனால தான் நான் யோசிக்கிறேன்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்களை வற்புறுத்த தான் நினைக்காதீங்க. நான் அங்க போறத என் வாழ்க்கையின் லட்சியமா நினைக்கிறேன்.
புரியுது. பெரிய காரியம் சாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும்னு ஆசை வந்துட்டா ஆணோ பெண்ணோ அவங்கள பயம் நெருங்காது. உங்களுக்கு அங்க டிரான்ஸ்பர் கிடைக்கிற சுலபம். நான் ரெக்கமெண்ட் பண்றேன். ஆர்டர் கிடைச்சதும் நீங்க அங்க போய் ஜாயின் பண்ணலாம்.
வரேம்மா.
சரி சார், டாடா.
வரேம்மா.
இந்தாங்க காஃபி. இந்த வாரம் பெரியசாமி சின்னசாமிய பத்தி நீங்க எழுதின அரசியல் நையாண்டி ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்கங்க.
அடுத்த வாரம் படிக்க சொல்லு, இதை விட நல்லா இருக்கும்.
ஏய், எவன்டா இங்க பத்திரிகை நிருபரு? வேதாரண்யத்துல ரெண்டு சாமிகளின் அட்டகாசனை எழுதியிருக்க. எங்களை பத்தி எழுதணும்னா ஏதாவது கிசுகிசு எழுது.
அதை விட்டுட்டு எங்களை பத்தின உண்மையெல்லாம் எழுதிருக்க. வாடா வெளியே.
ஐயா ஐயா, அவரை விட்டுருங்க ஐயா, அவர் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
நீ சும்மா இருமா. நீ ஏமா இவங்கிட்ட கெஞ்சிக்கிட்டு? பத்திரிகை தர்மம் உண்மை எழுதுறது. உண்மை எழுதுனா இவங்களுக்கு உடம்பு எரியத்தான் செய்யும்.
ஆமாண்டா, இப்ப உன் உடம்ப எரிய வைக்கிறோம். இழுத்துட்டு வாடா.
ஐயா ஐயா, அவரை விட்டுருங்க ஐயா, அவரை விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க ஐயா,
இழுத்துட்டு வாடா.
ஏய், இது வேணாமா, உங்களுக்கு தெரியாது.
என்னங்க விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க ஐயா, அவர்
விட்டுடு.
பெரிய பத்திரிக்காரன் பொண்டாட்டி ஓடி
விட்டுருங்க ஐயா. ஐயா என்னங்க?
அடிச்சு நொறுக்கு.
அம்மா, அம்மா, நான் தான் உங்களுக்கு போன் பண்ணேன். எங்க வீட்டுக்கார போட்டு அடிக்கிறாங்கம்மா, அங்க பாருங்கம்மா.
பத்திரிகையாட எழுதுற பேனாவை பிடிச்சா எது வேணாலும் எழுதலாம்னு நினைக்கிறியா? கைய முறிக்கிற அவனை.
Stop it. நிறுத்துங்க, நிறுத்துங்க. கூட்டிட்டு போமா. மிஸ்டர் பெரியசாமி சின்னசாமி, உங்களையும் உங்க ஆட்களையும் கொலை முயற்சியில ஈடுபட்டதுக்காக அரெஸ்ட் பண்றேன். மரியாதையா ஜீப்ல இருங்க.
இந்தாமா, நீ இந்த ஊருக்கு புதுசு. இந்த ஊர்ல நாங்க வச்சதுதான் சட்டம்.
மரியாதையா திரும்பி போயிடு. நீ பொம்பளைங்கிறத ஞாபகம் வச்சுக்க.
பொம்பளை என்ன கேவலம்னு நினைச்சியா? போட்டிருக்கிற காக்கி சட்டைக்கு நீங்க மரியாதை கொடுத்தே ஆகணும். இது சட்டத்தை காக்கிறதுக்காக தரப்பட்ட சின்னம். ஜாக்கிரதை.
ஏய், இந்த காக்கி சட்டை போட்ட தைரியத்துல தானே எங்களை பயமுறுத்துற. ஏய், இந்த ட்ரெஸ்ஸ கழட்டுங்கடா. ஏய், ட்ரெஸ் அவருங்கடா.
என்னங்க சொன்ன கேளுங்க, அங்க போக வேண்டாங்க. நீங்க சொன்ன கேளுங்களேன், நமக்கு அந்த வம்பு வேண்டாங்க. சொன்ன கேளுங்க. என்னங்க?
ஐயா வணக்கம். நான் ஒரு பத்திரிகைக்காரன். ஊர்ல இந்த அண்ணன் தம்பிக்கு செய்யற அநியாயத்தை பத்தி நான் பத்திரிகையில எழுதிட்டேன். அதுக்காக என்ன போட்டு இப்படி அடிச்சுட்டாங்க.
உண்மையை எழுதுங்க. என்ன இப்போ ஒரே மூச்சு போனா போச்சு.